போய் கோட்டை விட்டாங்கல்ல, நீதிமன்றத்துக்கு போய் கோட்டை விட்டாங்கல்ல. ஆகவே போதைப் பொருள் என்பது நல்லா பார்க்கணும். நீங்க எது எதுன்னு பாருங்க. கஞ்சா அதுக்கு அடிமை ஆகிட்டா தீர்ந்து போச்சு. அது மாதிரி இன்னும் பல போதைப் பொருட்கள் நீங்க பாத்தீங்கன்னா
Synthetic drugs, synthetic drugs,
cocaine,
செயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட போதை.
செயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட போதைப் பொருள் வந்து அதை பயன்படுத்திட்டாங்களா, அதை தொடர்ந்து பயன்படுத்தி அது உயிருக்கு ஆபத்து ஏற்படும். நீங்க அண்மை பாத்தீங்கன்னா இந்த 10 நாள்ல மட்டும் எவ்வளவு போதைப் பொருள் பிடிச்சிருக்கிறாங்க. இதுக்கு முந்தியெல்லாம் பிடிக்கவே இல்லையே, காவல்துறை செயல்படலையே. ஏன்னா காவல்துறையும் அரசாங்கமும் இன்றைக்கு இந்த போதைப் பொருள் விற்கின்றவர்களுக்கு ஒரு உறவு ஏற்பட்டு சந்தேகம் வருகிறது. அதனாலதானே இவர் பிடிக்க முடியல. இந்த 10 நாள் எப்படி இவ்வளவு பிடிச்சாங்க? நீங்க பாத்தீங்கன்னா ஊடகத்தில் வந்த செய்தி தான் வச்சு சொல்றேன். ஈரோடு மற்றும் நாமக்கல் மாவட்டத்துல 10,000 போதை மாத்திரைகள் இன்றைக்கு எடுத்திருக்கிறார். சைக்கோட்ரோபிக் என்ற போதை மாத்திரை. மதுரையில சுமார் 180 கோடி மதிப்புள்ள 36 கிலோ மெத்தாம்பெட்டமைன் அதை பிடிச்சிருக்கிறார். மண்டபம் கடற்கரையில 108 கோடி மதிப்புள்ள 99 கிலோ ஆசிஸ் இந்த போதைப் பொருளை பிடிச்சிருக்கிறாங்க. 90 கோடி மதிப்புள்ள 30 கிலோ மெத்தாம்பெட்டமைன் அதை பிடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் இங்க கொடுங்கையூர்ல அந்த குப்பையில பொட்டல் பொட்டலமா போதைப் பொருள்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக இந்த 10 நாள்ல மட்டும் இவ்வளவு போதைப் பொருளை கண்டுபிடிச்சிருக்கான்னு சொன்னா ஏன் இதுக்கு முந்தைய அவர் கண்டுபிடிக்கல?
இன்னைக்கு கூட அம்பத்தூர்ல பிடிச்சி, இன்னைக்கு கூட அம்பத்தூர்ல.
இதுக்கு என்ன காரணம்? இன்னைக்கு கூட அம்பத்தூர்ல. ஆக நீங்க பாத்தீங்கன்னா காவல்துறையுடைய செயல்பாடு சந்தேகத்துக்குரியதா இருக்குது, அரசாங்கம் சந்தேகத்துக்குரியதா இருக்குது. இதற்கெல்லாம் முழு விசாரணை நடைபெற்றால்தான் உண்மை செய்தி வெளிவரும். நிச்சயமா யாரெல்லாம் இதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் என்று நாட்டிற்கு நிச்சயம் ஒரு காலத்துல வரத்தான் போது, அப்போது உண்மை நிலவரம் தெரியும்.
இல்ல, அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாருன்னா, முதற்கட்ட விசாரணை இருக்கும் பொழுதே என்சிபி டைரக்டர் வந்து டெப்டி டைரக்டர் டைரக்டா பிரஸ் மீட் பண்றாரு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் இல்ல, டைரக்டா திமுக வந்து குற்றம் சாட்டுறாங்க.
அவர் குற்றம் சாட்டங்க
இதுவே வந்து விசாரணை மீது இந்த சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்ற விஷயத்தை
விசாரணை இல்ல, அவருக்கு கிடைத்த தகவல் தான் சொல்றாரு. அவர் வந்து குற்றவாளியை கண்டுபிடிச்சிருக்காரு. ஏன் இவளுக்கு நடுக்கம்? இதுதானே மடியில கணம் இல்ல, வழியில பயம் இல்ல, மடியில கணம் இருக்காடி தான் பயம் வந்துட்டுது. இவெல்லாம் நிரபராதி இருக்கிறாங்களா, எதாவது சந்திக்க வேண்டியதானே? ஏன் பயப்படுறாங்க? உங்களுக்கு எதுக்கு இந்த அச்சம் வருது? எதுக்கு இவ்வளவு பதற்றம் வருது? நீங்க தான் ஈடுபடுவீங்களா? ஆக ஒரு குற்றவாளியை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, அவருக்கு கிடைக்கப்பட்ட தகவலை நாட்டு மக்களுக்கு சொல்லியிருக்காங்க. இதுல என்ன தவறு இருக்குது? அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம்.
இந்த எலெக்ஷன் கமிஷனர் ரிசைன் பண்ணி.